வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi, the laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற அந்த புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கருவை தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க, நம்மளுடைய சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம சேனலுக்குள்ளே போனீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் நிறைய டாப்பிக்கில் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான டாப்பிக்லேருந்து நீங்கள் செய்திகளை எடுத்து உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பகுதியை பார்க்கணுன்னா ஆன்ம உலகின் விதிகளில் முதல் பாகத்திலேருந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே நல்லா இதை புரியும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இது பாகம் 2. இதில் வந்து பார்த்திங்கன்னா கேள்வி பதில் போயிட்டுருக்குங்க. இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இதில் ஒரு கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிக்கோளை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். சில சமயங்களில் நான் மாற விரும்புகிறேன், ஆனால் அது என்னால் முடியலை அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க இல்லையா? அப்படி அவங்க சொல்கிறது உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்படி சொல்கிற மக்களுடைய நோக்கங்கள் நல்லதாக தான் இருக்குது. ஆனால் அவங்க தங்களுக்குள்ள ஒரு உள்ளார்ந்த மாற்றத்தை ஏன் அவங்களால ஏற்படுத்த முடியலை அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது. இதுக்கு ஒரு எளிய காரணம் இருக்குது. உண்மையான மாற்றம் எங்கேருந்து வருது அப்படின்னா ஆழ்மனதிலேருந்து. ஆனால் அந்த வெளிமனம் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒத்துழைப்பு கொடுக்கணும். அந்த மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்க தவறுறதுனால தான் அவங்களுடைய மாற்றத்திற்கு தங்களை அர்ப்பணித்து கொள்ளலை அப்படின்னு அர்த்தமாகுது. உண்மையான விருப்பம் அப்படிங்கிறது அவங்களுடைய மாற்றத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. அறகுறையான விருப்பமாக அது இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதுக்காக மாறணும், சரியான காரணங்களுக்காக நீங்கள் மாறணும். அந்த மாற்றத்திற்கு தான் உங்களை முழுமையாக அர்ப்பணித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் எடுத்து வைக்க வேண்டிய முதல் அடி இதுதான். என்ன அப்படின்னா, நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கும் கடவுளின் நல்வழியை பின்பற்றுவதற்கும் சரியான விஷயங்களையும் தவறான விஷயங்களையும் வகை பிரித்து நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம மாறணும்னு முடிவெடுக்கிறோன்னா அந்த மாறுறதுக்கான காரணம் இருக்கு இல்லையா, அது சரியானதா இல்லை தவறானதா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல வகை பிரிச்சுக்கணும். அப்புறம் நீங்கள் அதில் முக்கியமானது என்னென்னா, ஆன்மீக அறிவை கைவசப்படுத்துறது தான் அதில் முக்கியமானது. நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய முதல் நடவடிக்கை அந்த அறிவினுடைய மூலாதாரம் நம்பகமாக இருக்குது, உங்கள்கிட்ட அந்த நம்பிக்கை இருக்குதா அப்படிங்கிறத உறுதி பண்ணிக்கணும். ஆன்மீகம் அப்படிங்கிற போர்வையில் ஏராளமான தவறான தகவல்கள் வந்து பூமியில் இருந்துகிட்ருக்குது. ஆனால் அது உண்மையான அறிவுக்கு இட்டு செல்கிறதே கிடையாது. ஆழ்மனம் உங்களுக்கு கடவுளை கொடுத்துருக்காரு, அது ஒரு சுலபமான வழியை எதிர்பார்க்குறீங்க நீங்கள் என்றால் மாற்றத்தை நீங்கள் எதிர்க்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் உண்மையிலேயே ஆன்மீக தேடலில் ஈடுபடவில்லை அப்படின்னு பொருள். உங்களுடைய வெளிமனம் தவறான அறிவுக்கு உங்களை இட்டு செல்லும் குறைவான அறிவு மிகவும் ஆபத்தானது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய ஆன்மாவுக்கு எது சிறந்ததோ அதை செய்யுங்க. அது உங்களுடைய அகங்காரத்திற்கு தீனி போடக்கூடிய விஷயங்களை எப்பயுமே செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய அகங்காரத்திற்கு எப்பயுமே தீனி போடாதீங்க. உங்களுடைய ஆழ்மனது செயல்படணும். உங்களுடைய ஆழ்மனம் சொல்லக்கூடிய விடயங்கள் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா மாற்றத்திற்கு உட்படணும், அது எளிமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி நீங்கள் நினச்சிங்கனாலே நீங்கள் ஆழ்மனசுலேருந்து செயல்படலை, உங்களுடைய வெளிமனதினுடைய கட்டுப்பாட்டில் செயல்படுறீங்க அப்படின்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டுங்களா? அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்குறாங்க, உண்மையான குரு வந்து ஒருவர் அடையாளம் எப்படி தெரிஞ்சிக்க முடியும், காண முடியும் அப்படின்னு. இது வந்து ஒரு சில அதிர்ஷ்டக்கார மக்களுக்கு மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கையில் உண்மையான குருக்களை பெறுறாங்க. ஆன்மீக அறிவு எல்லாருக்குமே கை கட்டும் தூரத்தில் தான் இருக்குது. உங்களுடைய அறிவை வந்து நீங்கள் ஆசானாக ஆக்கிக்கோங்க. உங்களுடைய தேடலை உண்மையான இருந்துச்சு அப்படின்னா சரியான அறிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஆசானை கண்டுபிடிக்கிறது அப்படின்றது வந்து வர்றப்ப உங்களுடைய பொது அறிவை நீங்கள் அதுக்கு பயன்படுத்துங்க. ஒரு ஆசான் கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு பொது அறிவை கண்டுபிடிக்குங்க. கண்டுபிடிச்சி அது வழியாக அவர் வந்து தவறாக அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அது மாதிரி இருக்குது, ஆனால் அதை வந்து எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா தவறாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஒரு உண்மையான குருன்னா என்ன பண்ணுவார் அப்படின்னா அவர் லௌகீக வாழ்க்கைக்கு பொருளுக்காக பணத்துக்காக ஒருபோதும் தன்னை வந்து பயன்படுத்த மாட்டார். அதுமாரி உண்மையான குருமார்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா தன்னலமற்றவர்களாக இருப்பாங்க. அவர்களுடைய சொந்த ஆன்மீக வளர்ச்சிக்காகவும் மற்றவங்களுடைய வளர்ச்சிக்காக மட்டும்தான் அந்த அறிவை பயன்படுத்துவாங்க. உங்களை ஒரு குரு சீரழிக்கவே என்றைக்குமே மாட்டார். உண்மையான குரு அப்படிங்கிறவர் அவர் வந்து ஆன்மாவுக்கு பயிற்சி கொடுப்பார். உங்களுடைய ஆன்மாவுக்கு அவர் பயிற்சி கொடுப்பார். ஒரு சரியான குருவை பெற்றிருக்கதா பலரும் நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த குரு வந்து அவர்களுக்கு கொடுத்துட்ருக்க விஷயங்கள் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அவர் கொடுத்துருக்கிற அறிவு வந்து கிரகித்து கொள்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. அந்த அறிவை கைவசப்படுத்துவதற்கு அவங்க தங்களை வந்து மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை, ரொம்ப மாற்றிக்க வேண்டிய இல்லாமல் இருக்குது. அந்த அறிவானது பொருள் செல்வ வளர்ச்சியையும் உள்ளடக்கியதாக இருக்குது. ஏன் அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய குரு சரியானவர் தான் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. நீங்கள் உண்மை குறித்த ஒரு தேடலில் ஈடுபட்டிருக்கிறதுனால உண்மை வந்து அவ்வளவு சுலபமானது அல்ல அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய பொது அறிவுக்கு எடுத்து கூறணும். உங்களிடம் அகங்காரம் இருந்துச்சு அப்படின்னா உண்மையை ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஒரு உண்மையான குரு உங்களை வந்து ஒருபோதும் முடக்கி போட மாட்டார். உங்களுடைய உண்மையான குரு வந்து எப்பயுமே உங்களை முடக்கி போட மாட்டார். உங்களுக்கு இருக்கக்கூடிய குருவை நீங்கள் கண்டுபிடிப்பதற்கு அது வந்து உதவி செய்யும் அப்படின்னு செய்கிறாங்க. அதோட அந்த உண்மையான குரு என்ன பண்ணுவார்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குருவையும் அவர் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர உதவுவார். நீங்கள் யாரையும் சார்ந்திருக்க மாட்டீங்க, மாறாக நீங்கள் வந்து தற்சார்போடு இருப்பீங்க. உண்மையான உங்களுக்கு உண்மையை உங்களுக்கு வழங்குகின்ற ஒரு குருவிடமிருந்து நீங்கள் எப்பயுமே ஓடி போயிடாதீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு வந்து அந்த குரு வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க, அவர் உண்மையை தான் வழங்குறாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவரை விட்டு நீங்கள் என்றைக்குமே ஓடிடாதீங்க. அதே மாதிரி ஒரு தீமையான வழிகளை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற குருவிட்டேருந்து நீங்கள் விலகி போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உங்களுடைய ஆன்மாவை பலவீனப்படுத்தக்கூடிய வேலை, அதிலேருந்து நீங்கள் விலகி போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆன்மீக வலிமை வாய்ந்தவராக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய அன்புக்குரிய ஒருத்தரோ அல்லது உங்களுடைய நண்பரோ அவங்கக்கிட்ட நீங்கள் மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க. அதாவது இப்போ நம்ம ஆன்மீகத்தில் வளர்ந்துட்டுருக்கோம், நம்மள்ட்ட நிறைய அறிவு வருது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்படி நினைக்கிறப்ப நம்மளுடைய நண்பரோ இல்லை நம்மளுடைய அன்புக்குரியவங்களோ அவங்க மாறணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அவங்க நம்மக்கிட்ட பணிவு கொண்டவங்களாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். நீங்கள் விரும்பி இருக்கிறது வந்து உங்களுடைய குறைகளை நீங்கள் நயமாக அவங்களுக்கு சுட்டி காட்டுறீங்க. அதாவது அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை நீங்கள் வந்து அவங்கள்ட்ட சுட்டி காட்டுறீங்க, இந்த மாதிரியெல்லாம் குறைகள் இருக்குது அப்படின்னு. அப்போது நீங்கள் கர்வம் கொண்ட ஒருத்தராக இருந்தீங்கன்னா அடுத்தவர் மாறுவார் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா முதல்ல நீங்கள் தான் மாறணும். நீங்கள் வந்து இது முதல்ல மாறி நீங்கள் அவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு முன்னாடி அவங்களுக்காக நீங்கள் காத்துட்ருக்காதீங்க. நீங்கள் மாறி அந்த மாதிரி தகுந்த நடவடிக்கையெல்லாம் எடுத்து நீங்கள் மாறினதுக்கு அவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு சுழற்சி வந்து சரியாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் சில நேரங்களில் வந்து உங்களால் மேம்பட முடியலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய உணர்வு வந்து அப்படி ஏற்படும். அந்த மாதிரி விரும்புனீங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு ஒரு அந்த மாதிரி மாற்றத்தை விரும்புகிறீங்க, ஆனால் உங்களால் முடியலை, ஒரு புதைக்குழிக்குள்ளே இருக்கிறது மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஆன்மீக அறிவு சிறிதளவு இருக்குது, ஆனால் நீங்கள் உங்களுடைய குறைகளை ஒப்புக்கொள்ளவில்லை அப்படின்னு அர்த்தம். நீங்கள் அவ்வாறு உணர்வதற்கு காரணம் நீங்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்காதனால கடவுள் விதிகளை பற்றிய உங்களுடைய புரிதலும் குறைவாக இருக்குது. அப்போ அறிவுங்கிறது வெறும் தகவல் தான், அதை பகிர்ந்து கொள்ளப்படுறப்ப தான் அது அறிவாக மாறுது, சரிங்களா? அந்த அறிவை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எப்போ செயல்படுத்தி உங்களுடைய ஆன்மீக படிப்பினைகளை நீங்கள் கற்றுக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு ஞானம் அப்படிங்கிறது கிடைக்கிது. அந்த ஆவியுலக ஆன்மாக்கள் உங்களுக்கு அதிக அறிவை அப்போ தான் கொடுப்பாங்க. நீங்கள் உங்களுடைய அனுபவத்தின் வாயிலாக அதை ஞானமாக மாற்றிக்கொள்ளணும். உங்களுடைய ஆன்மா முன்னேறத்துக்கு நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும். இப்படி தான் நீங்கள் அதை வாழணுமே தொழிய அறிவுங்கிறது ஏதோ டக்குன்னு கிடச்சிறது இல்லை. இதை வந்து அதுக்கு என்ன பண்ணணும்னா உங்களுடைய குறைகளை நீங்கள் முதல்ல ஒப்புக்கொள்ளணும். ஒப்புக்கொண்டுட்டு அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கணும். இந்த மூன்றுமே, அதாவது இது வந்து இந்த அறிவை வந்து நீங்கள் பெறணும் அப்படின்னா உங்களுடைய குறைகளை ஒப்புக்கொண்டு அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறது தான் இந்த மூணும் தான் சுய மேம்பாடு அப்படிங்கிற உங்களுடைய முதல் குறிக்கோள். இது நிறைவேறத்துக்கு இதுதான் மிக முக்கியமான ஒரு வழியாக இருக்குதுங்க. அடுத்து தன்னலமற்ற சேவை அப்படிங்கிறதா உங்களுடைய இரண்டாவது குறிக்கோள். அதாவது முதல்ல நம்மளுடைய சுய மேம்பாடு, அதுக்கு தான் நம்மளை என்ன பண்ணணும், நம்மளை மாற்றத்துக்கு உட்படுத்த தயாராக இருக்கணும். அப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை ஒப்புக்கொள்ள வேண்டும். மற்றவங்க மாறணும்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் முதல்ல நாம் மாறி அவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும். சரிங்களா? அப்போ ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, சேவை தான் மனநிறைவோட முக்கியமானது. அது வந்து என்ன பண்ணுறாங்க, லௌகீக உலகத்தில் வந்து மக்கள் இதை புரிஞ்சுக்கிறதே இல்லை. அவங்க வந்து தன்னலமற்ற சேவை பண்ணணும் அப்படிங்கிறதே நினைக்கிறது இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி செய்கிறவங்க எளிமையான வாழ்க்கை வாழ்வாங்க. அவங்க வந்து அது மாதிரி இருக்கல. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுடைய கடமையெல்லாம் நிறைவேற்றுறாங்க, தங்களுக்கும் மற்றவங்களுக்கும் தீங்கிழைச்சிட்டு அதிக இருளை ஏற்படுத்துகிற ஒரு சூழலை அவங்க உருவாக்குறதும் இல்லை. அவங்க அந்த மாதிரி இருக்கிறது வந்து என்ன அப்படின்னா, அமைதியாக இருக்கிறாங்க இல்லையா? அதாவது யாருக்குமே தொந்தரவு இல்லாமல் ஒரு சின்ன குடும்பமாக இருந்துட்டு அவங்களுடைய வேலைகளை மட்டும் செஞ்சுக்கிட்டு யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாமல் அமைதியாக இருந்துகிட்ருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு யாருக்கும் நன்மை பெருசாக நன்மையும் செய்ய மாட்டாங்க. அவங்க ஃபேமிலியை மட்டும் நல்லா வச்சுக்குவாங்க. இப்போ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு லௌகீக வாழ்க்கையில் வந்து பெரிய இன்னல்களை கொடுத்துட்டு கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இருள் சூழ்ந்திருக்கிற ஒரு ஆன்மாவை விட இவங்க ரொம்ப சிறந்தவங்க தான். ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய கடமைகளை நிறைவேற்றி ஆன்மாவை முடுக்கி விடுறீங்க, வளரணும் அப்படின்னா அப்படிங்கிற அர்த்தத்தில் இது வராது. துரதிருஷ்டவசமாக என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னுடைய கடமைகளை ஒழுங்காக நிறைவேற்றிட்டு மற்றவங்களுக்கு தீங்கு எதுவும் ஏற்படுத்தாத ஒருத்தர் வந்து கடவுளுடைய மனிதன் என்று கருதப்படுற அளவுக்கு உலகம் ஒரு எதிர்மறையான நிலையில் இருக்குது. அப்படி இருந்தாலே அது வந்து அவர் வந்து ஒரு சிறந்தவர் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு மோசமான நிலையில் இருக்குது. இப்படிப்பட்ட ஒருவன் வந்து இன்னும் பாதி தூரத்தை விட கடக்கவில்லை அப்படின்னு தான் பொருள். நீங்கள் மற்றவங்களுக்கு உதவணுங்க, தன்னலமற்ற சேவை செய்யணும். மற்றவங்களுக்கு அமைதியாக உதவுவதன் கடவுளாக உதவுவதற்கு தான் கடவுள் ஒரு கருவியாக பூமியில் நீங்கள் செயல்பட்டுட்டு இருக்கிறீங்க. அப்போ வந்து நீங்கள் எங்கன்னா அங்கீகாரத்திற்காக காத்து இல்லாமல் நீங்கள் ஒரு சேவை செய்கிறீங்கன்னா அதுக்காக காத்துட்டு கூடாது. நமக்கு என்ன பாராட்டு கிடைக்கும், நம்ம எவ்வளோ பெரிய சேவை பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் சேவைகளை செஞ்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு என்ன பண்ணணும், போயிட்டே இருக்கணும். அது திரும்ப கூட அது எப்படி இருக்குதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்குள்ளே கர்வம் வந்துடும். அப்போ இது ஏன்னா நீங்கள் செய்கிறதெல்லாம் கடவுள் தூதர்கள் பார்த்துட்டே இருக்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னு பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ உங்களுடைய அங்கீகாரத்திற்காக எப்பயுமே ஒரு ஏக்கம் கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அகங்காரத்தை அதிகப்படுத்திடும். அப்போது நீங்கள் அங்கீகாரத்தை விரும்புறதுக்கு நீங்கள் செஞ்சுருக்க ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை பற்றி நீங்கள் பேசுகிறப்ப அதனுடைய மதிப்பு அழிந்து போயிடும். நீங்கள் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிங்கன்னா மதிப்பு அழிந்து போயிடும். நீங்கள் என்ன காரணத்துக்காக செஞ்சீங்களோ அந்த மதிப்பு இல்லாமல் போயிடும். அப்போ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மற்றவங்களும் நல்லது செய்கிறீங்களா, அது அது தோணுச்சு செஞ்சீங்க, அவ்வளோதான். அதில் போய் ஆராய்ச்சியெல்லாம் பண்ணாதீங்க, அந்த மாதிரி எதுவும் அதை பற்றி யோசிக்காதீங்க. அப்போ உண்மையான உண்மையான அளவுக்கு அப்படி சிந்திச்சிங்க அப்படின்னா அது மதிப்பு போயிடுது இல்லையா? அப்போ உதவி தேவைப்பட்ட நபருக்கு உங்கள் உதவி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. ஆனால் தன்னலமற்ற சேவையில் தான் அந்த உண்மையான அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சிக்காதனால நீங்கள் முன்னேற்றத்தை தடுத்துட்டீங்க, உங்களுடைய முன்னேற்றத்தை தடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ தன்னலமின்மை அப்படிங்கிறதான் மற்றவங்களுக்கு நீங்கள் செய்திருக்கக்கூடிய நல்ல காரியங்களை வந்து பற்றி குறைவாக சிந்திக்கிறது அப்படிங்கிறது பொருள். அதாவது கடவுள் மீதான உண்மையான அர்ப்பணிப்பின் பொருளே இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவர்களுக்கு சேவை செய்வது மூலம் நீங்கள் கடவுளுக்கு சேவை செஞ்சுருக்கிறீங்க. அந்த சேவைங்கிறது எதுவாக இருக்கணும்னா எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாத சேவையாக இருக்கணும், தன்னலமற்று இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த சேவை கடவுளுடைய உண்மையான சேவையாக பார்க்கப்படுது, நீங்கள் கடவுளுக்கு செஞ்ச சேவையாக பார்க்கப்படுது. அந்த ஒரு மனநிலையோடு எப்பயுமே நீங்கள் சேவை செய்கிறதுக்கு தயாராக இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை உங்களால் உணர முடியும். இன்றைக்கி வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க. நாளைக்கு இன்னொரு பதிவில் நம்ம சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிவண்ணன், Pirabanca sakthi. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நன்றி.